அரக்கோணத்தில் Tamil Manila Congress கட்சி கிழக்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுபால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் ஹரிதாஸ் வளாகத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் கிழக்கு மாவட்ட தலைவர் மோகன்காந்தி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் உத்தரவின்படி அமைக்கப்படும் தேர்தல் கூட்டணியில் பங்கேற்று பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் கூட்டணியை மகத்தான வெற்றி பெற செய்வது குறித்தும், மேலும் தலைமையின் உத்தரவின்படி நகரங்களிலும் கிராமங்களிலும் ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரடியாக சென்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கொள்கைகளை எடுத்து சொல்லி அதிக அளவில் உறுப்பினர்களை இணைப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் அரக்கோணம் நகர தலைவரும் நகரமன்ற முன்னாள் துணைத் தலைவருமான கே.வி. ரவிச்சந்திரன், அரக்கோணம் ஒன்றிய தலைவர் தேவேந்திரன், நெமிலி ஒன்றிய தலைவர் பி.ஆர். ரவி ஆறுமுகம், மாநில அமைப்பு செயலாளர்கள் பி. சந்திரன், ஆர். ஹரிதாஸ், நகரமன்ற முன்னாள் உறுப்பினர் பி. உத்தமன், ஏ.எஸ். சுபாஷ்வாசன், பிச்சாண்டி, மகாதேவன், லிங்கநாதன், பிரபாகரன், சாந்தா செல்வகுமாரி, பாபு, சங்கர், பாண்டுரங்கன், சிவா, சேயூர் ராஜேந்திரன், அணைக்கட்டாபுத்தூர், அல்லிமுத்து, சுந்தரம், சகாயம், முருகன், முனுசாமி, ஆச்சாரி, சேகர், யஷ்வந்த், சமாதான ராஜீவ்காந்தி, சாய் ஸ்ரீகாந்தி, ரங்கநாதன், கஜேந்திரன், பாஸ்கர், கேசவலு, சந்திரசேகர், செங்கல்வராயன், தாமோதரன், ராமலிங்கம், அலிபாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாலகிருஷ்ணன் நன்றி தெரிவித்தார்.